ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel.
நான் பத்ரியா.
நான் அத்தியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருணைக்கிழங்கு காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஸ்பைஸியாக நல்லா ருசியாக இருக்குங்க. இந்த காரக்குழம்பு ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சும்மா வேறு லெவலில் இருக்கும். நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். காரக்குழம்புக்கு வெந்தயம் சேர்த்தா தான் நல்லாவே மணமாக இருக்கும். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மணத்துக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா அதையும் பொரிய விடலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டால் கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு மிளகா நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகா சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் வாழைக்காய் வந்து ஒரு பாதி வாழைக்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துருக்கேன். அதோட கருணைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோலை உரித்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கருணைக்கிழங்கு வந்து பழசாக இருக்கணும், அப்போ தான் நாக்கு அரிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கி நல்லா வேக வச்சு தோல் நீக்கி கட் பண்ணி சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காண்டி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மசாலா எல்லா சைடும் போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது நம்மளோட கார குழம்பு. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோடு நம்ம திக்னஸ்க்காண்டி வெங்காயம், தக்காளி, சோம்பு, சீரகம், மிளகு எல்லாத்தையும் சேர்த்து அதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம காய்கறி ஓரளவு வெந்ததும் வதங்கினதும் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். அதோட ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் ஓரளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா வேக வைக்க வேண்டியதான். ரொம்பவே டேஸ்ட் கருணைக்கிழங்கு போட்ட காரக்குழம்பு ரெடி. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லா காய்கறியும் நல்லா வெந்துருச்சு. இது கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, அஸ்ஸலாமு அலைக்கும்.